புலன்குதுரா, அது அஞ்சு அஞ்சு குதிரை மாதிரி, அஞ்சு அஞ்சு திசையில் போகுது. அதனால் அவனுடைய மனம் அடங்கலை. அப்போ அவன் மனம் அடங்கினா என்னதான்பா பண்ணுறது? நல்ல குரு கிட்ட போகணுண்டா. குருக்கிட்ட போனால் போதாது, குரு சொன்னபடி நடக்கணும், குரு சொன்னபடி செய்யணும். அப்போ தான் மனம் அடங்கும். ஆனால் ஆன்மா வந்து ரொம்ப தங்கமானது, அப்பழுக்கு இல்லாதது. அப்படிப்பட்ட பொருளை இந்த மனமாகப்பட்டது அதையும் துன்பத்தில் ஆழ்த்துது. ஒரு அப்பா இருக்கிறார் வீட்டில் இல்லையா, சொத்து சுகம்லாம் அப்பா தான் சேர்த்து வச்சார். ஆனால் நாலு புள்ள பிறந்து போச்சு அவருக்கு. நாலு புள்ளையும் நாலு பக்கம் நாலு திசையில் அட்டுழியம் பண்ணிங்குது. அப்பா சொல்கிறாரு, அப்பா இப்படிலாம் பண்ணாதீங்கடா, பின்னாடி ரொம்ப துன்பத்துக்கு ஆளாவீங்கடா அப்படின்றாரு. யோ வயசாயிடுச்சு போய் உட்காரியா, எங்களுக்கு தெரியும் அப்படின்றான். மாட்டின்னு உதப்படும் போது இவன் தப்பிச்சுன்னு ஓடிடுறான், அப்பனை போலீஸ்காரன் பிடிச்சி போடுறான். அந்த மாதிரி இந்த மனம் பண்ணுற தவறுகளை ஆன்மா அனுபவிச்சுன்னுக்குது. ஆன்மா ஒரு தப்பும் பண்ணாது.